சாதாரண ஒரு வைக்க போற நம்பி போனா கூட வாழ்ந்துடலாம் சார். வைகோவை நம்பி போனா வாழவே முடியாது சார். அவரை பத்தி நான் ஒண்ணு சொன்னேன், வைகோ அவர் சைக்கோன்னு சொன்னேன். அன்னைக்கு அது உண்மையானுச்சு. அதே மாதிரி இப்போ ஒண்ணு சொல்றேன், சாதாரண ஒரு வைக்க போற நம்பி போனா கூட அவன் வாழ்ந்துருவான். இந்த வைகோவை நம்பி போனா அந்த ஆள் விழுந்துருவான். அதுக்கு பல பேர் உதாரணம்.
காங்கிரசுக்கு ஆதரவாக பேசிய வைகோவுக்கு எதிராக பரவம் T.ராஜேந்தர் அவர்கள் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. அதில் நடிகர் T.ராஜேந்தர் பேசுகையில், வைகோ ஒரு சைக்கோ என்றும் அவரை நம்பி போனால் யாரும் வாழ முடியாது என்றும் வீழ்ந்து விடுவார்கள் என்றும் பேசியுள்ளார். காங்கிரசின் INDIA கூட்டணியில் இருந்து ஒவ்வொரு கட்சியாக வெளியேறும் சூழ்நிலையில், அதாவது முதலில் மம்தா பானர்ஜி விலகினார்கள், பின்பு அரவிந்த் கெஜ்ரிவால் விலகினார்கள், தற்போது பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரும் வெளியேறியுள்ளார். இதுபோன்று ஒவ்வொருத்தராக வெளியேறும் சூழ்நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் INDIA கூட்டணியில் நிதிஷ்குமார் போனாலும் பரவாயில்லை, ராகுல் காந்தியே போனாலும் கூட்டணி வெல்லும் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பலரும் வைகோ இப்படி ஒரு அறியாமையில் இருக்கின்றார் என்றும், ராகுல் காந்தி தான் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்றார், இவர் வெளியேறினால் எப்படி இவர்கள் ஜெயிப்பார்கள் என்றும், இப்படித்தான் கண்மூடித்தனமாக ஒரு கட்சி ஆதரவு தெரிவிப்பதா என்று பலரும் வைகோவை விமர்சித்து வருகின்றனர். பொதுவாகவே வைகோ அவர்கள் ஆரம்பத்தில் தனியாக கட்சி தொடங்கினார்கள். திமுகவுடன் கூட்டணியில் இல்லாத நேரம் கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலினையும் அவர்கள் செய்த ஊழலையும் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். தற்போது திமுகவுடன் கூட்டணியில் இருப்பதால் அவர்களை புகழ்ந்து பேசி வருகின்றார் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். மேலும் வைகோ அவர்கள் நேரத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி மாற்றி பேசும் குணமுடையவர் என்று பலரும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.